வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த 3 மாதமே பரவாயில்ல போல இருக்கு. இந்த மாதத்தில் சவரனுக்கு 6000 ரூபாய் இதுவரை தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையில விலை மாற்றம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து 1 கிராம் விலையிலும் 1 கிலோ விலையிலும் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால மீண்டும் வெள்ளியோட விலை 1 கிராம் 110ஆகும் 10 கிராம் 1100 காணப்படுற விலையில 1 கிலோ வெள்ளியோட விலை 1,10,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நிம்மதி பெருமூச்சு விடுற விதமாக 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் சவரனுக்கு 6500 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. 1 கிராம் விலை 9758ஆம், 8 கிராம் 78,064 ரூபாயாக காணப்படவில்லை. 10 கிராமோட விலை 97,580 காணப்படுது. விரைவில் இது 1 லட்சம் தொற்றுமோ அப்படிங்கிற பயமும் இங்கே நீடிக்குது 10 கிராமுக்கு. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த மாதத்தில் இது சவரனுக்கு 6000 விலை உயர்ந்து காணப்படவில்லை. 1 கிராம் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 8,945ஆம், 8 கிராம் 71,520 காணப்படவில்லை. 10 கிராமோட விலை 89,450 காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.